உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டு அற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்தமை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகந்தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வளகஞ்செறிந்த வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. தேவரீர் கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்து நடுவிருந்து நல்லருள் புரிய வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. திருவரங்க செண்பகத் தமிழரங்கு வாழ்க. அதன் இயக்குனர் தமிழ்ச்செம்மல் ராஜ இளங்கோவன் அவர்களும் அவர்தம் குடும்பத்தாரும் அரங்கு அமைப்பாளர்களும் புரவலர்களும் நிகழ்ச்சியை கண்டு கேட்டு பயன்பெறும் அனைத்து சகோதர சகோதரிகளும் எல்லா நலன்களும் பெற்று சிறப்புடன் வாழ்க. இன்றைய தலைப்பு கனவு தான். கனவும் பெருங்கனவும். அந்த தலைப்பு யோசிக்கும்போது பல தலைப்புகளாக யோசிக்கும்பொழுது இன்றைய மாலை தான் இறுதி செய்தேன் அந்த தலைப்பு. எல்லோருக்கும் அது தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லவா, அதை தொடர்புபடுத்தி பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்துல்கலாம் கனவும் அருட்பெருஞ்ஜோதி கனவும் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அப்துல் கலாம்னு சொன்னாலே அவர் கனவு காண சொன்னது தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். காலங்காலமாக நம்ம அறம் சார்ந்த நம் வாழ்வு வாழ்வதற்கு நம்ம பெரியோர்கள் நமக்கு சொல்லி வைத்ததெல்லாம் சிறு குழந்தைகளிலிருந்தே அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம் என்று சொல்லி வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் சினம் ஆறவே மாட்டேங்குது. அகத்தில் மனிதனுடைய மனசில் எப்போதும் வாழ்க்கை முழுவதும் போர் தான். உறவிலும் நட்பிலும் பகை, விளைவு துன்பம் துயரம் மகிழ்ச்சியற்ற வாழ்வு. புறத்தில் அவ்வப்போது போர், இனங்களுக்கு இடையே நாடுகளுக்கு இடையே பகை, விளைவு மனித உயிர்ப்பலி.
இதில் எங்கேருந்து அறம் செய்வது, அறம் செய்ய விரும்புவது? சரி, அறம் என்றால் என்ன? தர்மம், கருணை, விளக்குகளை, தீய பழக்கங்களை தவிர்த்தல், விதித்தவற்றை நல்ல இயம நியமங்களை கடைபிடித்தல். தவம். தவம் என்றால் என்ன? உற்ற நோய் நோன்றல், உயிர்க்கூறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்றார் வள்ளுவர் பெருந்தகை. இங்கு உற்றுநோய் என்பது பசி. பசியை நோற்றல் என்றால் பட்டினி கிடப்பதல்ல. சாதாரண தரத்தில் பசி அளவிற்கு சற்று குறைவாக சாப்பிட்டால் நலம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார். இந்த உணவு விஷயத்திலேயே சகல வெற்றிகளையும் தரக்கூடிய யோகத்திலெல்லாம் சிறந்த யோகம் ஒன்று இருக்கிறது. சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு சொல்கிற மாதிரி சொல்லுதலுக்கு ஈஸி, எளிமை. ஆனால் வந்து கடைபிடிப்பதற்கு கடினம். ஆனால் சகல வெற்றிகளையும் கொடுக்கும். அது என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, வாயை மூடி நன்றாக மென்று அந்த உணவின் சுவை வாயில் மாறும் வரை நன்கு மென்று அருந்த வேண்டும். இதுக்கு பேர் உணவை அருந்தும் யோகம். அந்த வாயிலே சுவை மாறினால் சிவமாகும். சிவம் என்றால் ஒளி அல்லவா? யோகா ஆஃப் ஈட்டிங், உண்ணும் யோகம். இது ஒரு குறிப்பு. இது மாதிரி அவ்வப்பொழுது உங்களுக்கு பயனுள்ள குறிப்புகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். இது நிற்க, உற்றுநோய் நோன்றலுக்கு அப்புறம் உயிர்க்கு உருகன் செய்யாமை. உருகன் என்ன? உருகன் என்பது அன்புக்கு மாறான அழிவையே தரும் அனைத்து செயற்கை குணங்களும் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும், இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஆனாலும் அது நம்மோடு ஊடாடி கொண்டு தான் இருக்கிறது, நம்மை விட்டு நீங்க மறுக்கிறது. நாமும் அதை விட்டு பிரிய முடியவில்லை, ஏதோ ஒரு வகையால், சந்தர்ப்ப சூழ்நிலைகளால். அதுபோல் புலைகுலை தவிர்த்தல் தானே அது. புலால்ங்கிறது ஒரு அறியாமை தான், பழக்க தோஷத்தினால் ஏற்பட்டது. அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடுங்கிறார் வள்ளல் பெருமான். இறைவன் எல்லோருக்கும் எல்லா வகையிலும் நன்மையே செய்துக்கிட்டு இருக்கிறான். அவனோட வேலையை, அதாவது அந்த சக உயிர்களுக்கு ஏதாவது நன்மை செய்யும் வேலையை நாம் செஞ்சோம்னா அவனுடைய அருள் பார்வை நமக்கு கிட்டும், எல்லா நலமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு மாறாக ஒரு உயிரை கொலை செய்கிறது எந்த வகையில் நியாயம்? நமக்குள்ளேயோ எல்லாத்துலேயும் பேதம், சாதி, மதம், இனம், மொழி, நாடு இப்படின்னு எல்லாத்துக்கும் மாத்தாதான், இந்த எல்லாத்துக்கும் மாத்தாதான் வருகிறது வள்ளல் பெருமானுடைய சூத்திரங்களில் ஒன்று. நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்கார். இந்த சூத்திரம் 5 படிநிலைகளாக இருக்குது. அந்த சூத்திரம் என்னென்னா, புலால் மறுத்தல், ஜீவகாருண்யம், அகில உலக சகோதரத்துவம், ஆண்மநேய ஒருமைப்பாடு, மரணமில்லா பெருவாழ்வு. இதுபோல் நிறைய சூத்திரங்கள் இருக்கிறது. கரிசாலை சூத்திரம் என்று ஒன்று இருக்கிறது, அதை பின்னாடி சொல்கிறேன்.
இந்த சினமாகிய கோபமும் அதன் உறவுகளாகிய பிறர் குற்றம் விசாரித்தல் ஜீவதோஷம்னு சொல்வார், பிறரை நிந்தித்தல் பொறுக்காத்தனம், பொறுமைக்கு சேர்ந்தது பொறுக்காத்தனம், தீங்கு செய்தல், அதனால் அழிக்க நினைத்தல், இவையெல்லாம் நம்மை சூழ்ந்து நம்மை விட்டு நீங்காமல் தீங்கு செய்யும் அசுரர்கள் அரக்கர்கள் எல்லாம் இவர்கள் தான், வெளியில் யாரும் கிடையாது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுங்கிறார் பெருமான், வள்ளுவர் பெருமான். கொலைபுலை மருத்துவர்களெல்லாம் எல்லாரும் வணங்கிக்கிட்டா இருக்காங்க, முறைக்காமல் போனால் சரிதான். உண்மையிலே இது நடக்குதா? இல்லையே. அப்போ உண்மை என்ன? கொலை புலையை விட்டுட்டா வெறும் 35 மார்க்கு தான், ஜஸ்ட் பாஸ். இந்த குறளுடைய நுட்பமான பொருள் என்னென்னா, கொலை என்பது சினம், புலை என்பது காமம். அணுத்துணையும் சினங்காமம் அடையாமை வேண்டும் என்பார் வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்க வேண்டுகோள்ல. குறட்பாக்களுக்கு எல்லாம் திருவருட்பாவில் தான் விளக்கம் கிடைக்கும், முழுமையான விளக்கம் கிடைக்கும். உலகியல்ல ஒருவாறு சின்ன பிள்ளைகளுக்கு அளவான தீங்கு செய்யாத கோபம், நெறிமுறை பிறழாத ஆசை இருந்துட்டு போகட்டும் இளைஞர்களுக்கு. ஆனால் 50 வயதுக்கு மேலே நம்மளை மாதிரி உள்ளவர்களுக்கு, நல்லவர்களுக்கு 40ன்னு சொல்லுவாங்க பல விஷயங்களுக்கு, நம்ம 50 வேணால் வச்சுக்கோமே. சினங்காமத்தை முழுமையாக விட்டுவிட்டால் மரணமில்லா பெருவாழ்வு தொடங்கிவிடுங்கிறாங்க. சரி, இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா? ஆயிரம் ஆயிரம் புஸ்தகங்கள், குருமார்கள், மார்க்கங்கள் எல்லாம் காலங்கிற காட்டாற்று வெள்ளத்தில் நாம் அடிச்சுக்கிட்டு போகாமல் தற்காலிகமாக தத்தளிக்க தான் உதவுகின்றன. எதிர்த்து முன்னேற முடிகிறதில்ல. பல பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, சில பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த மகிழ்ச்சியும் நிரந்தரமாக இருக்கிறதில்ல. இதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு தாங்க இந்த தலைப்பு. ஒரே தலைப்பு தான், ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். கனவு தான். அப்துல்கலாம் கனவும் அருட்பெருஞ்ஜோதி கனவும். ஆசை உண்டேல் வம்மி இங்கே நேசமுடையேரே அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன்னு வள்ளலார் எவ்வளவோ சொல்கிறார் அதை பற்றியெல்லாம். ஒன்று, பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு, உலகில் வெற்றி காண விரும்பும் அனைவருக்கும் அந்த கனவு, அப்துல்கலாம் கனவு தான் தெரியுமே. கனவு என்றால் தூக்கத்தில் வருவதில்லை, தூங்க விடாமல் செய்வதும் சொல்வார் இல்லையா, அந்த கனவு தான். அந்த கனவு ஒருவருடைய எப்பொழுதும் முப்பொழுதும் கற்பனைகளாக அதே நினைப்பாக இருக்க வேண்டும். ஒருவருடைய உள்ளார்ந்த விருப்பமாக, லட்சியமாக, இலக்காக, திட சங்கற்பமாக பரிணமிக்கும் கனவு. அதுவே ஒருவருடைய மகிழ்ச்சியாகவும் இருக்கும், அதுவே அவர் சமுதாய பங்களிப்பாகவும் இருக்கும். அது தொடர்பாக அவர்கள் படித்தால், அவர்கள் வேலையை தொடர்ந்தால், அந்த கனவிலேயே பிடித்து கொண்டு போனால், அதுக்கு தான் அந்த கனவுனுடைய முக்கியத்துவம் தெரியணும். அதுவே மகிழ்ச்சி, அதுவே பொழுதுபோக்கு, அது மூலமாக தன்னாலே வருமானமும் வரும்.
இந்த கனவும் லட்சியமும் இல்லாதவங்களால தான் சமுதாயத்தில் எல்லா வகையான தீமைகளும் குற்றங்களும் ஏற்படுகின்றன. குடும்பத்திலையும் கூட துன்பமும் துயரங்களும் வளர்ச்சியின்மையும் ஏற்படுகின்றன. கனவு லட்சியம் உள்ளவர்கள் பிறர் குறையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு நேரமும் இருக்காது, இந்த பொற்காத்தனம் இருக்காது, எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. அதற்கு மாறாக பெருந்தன்மையோடு எல்லாருக்கும் உதவி தான் வாழ்வாங்க. இந்த இரண்டாவது தீர்வும் கனவு தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, அது பெரியவர்களுக்கு. இந்த மனித சமுதாயம் முழுமைக்குமான கனவு, லட்சியம், தீர்வு வள்ளல் பெருமான் வழங்குவது. அது முத்தாய்ப்பான முழு முதல் தீர்வான மரணமிலா பெருவாழ்வு. எப்படி? அறம் சார்ந்த வாழ்விற்கு ஆதாரமான கொள்கைகள் தான் என்ன? ஒன்று, காரணகாரிய விதி. இதற்கு பிரமாணம் தெரியும், வள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கார், பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். நிறைய உதாரணங்கள் இருக்குது. நிறைய நம்மளுடைய புராண இதிகாசங்கள்லேருந்து இலக்கியங்கள்லேருந்து நிறைய கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன இதற்காக. இரண்டாவது மறுபிறவி கொள்கை. இதற்கு பிரமாணமும் நிறைய சொல்லியிருக்காங்க நம்ம பெரியவங்க. இப்பிறவி தப்பினால் இப்பிறவி வாய்க்குமோ, ஏது நேருமோ என்று புலம்புகிறார்கள். புல்லாகி பூடாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்விருகமாகி பறவைகளாய் பாம்பாய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று மாணிக்கவாசகர் கூட சொல்லி வச்சிருக்கார். இது ரெண்டுமே நாம் அறிந்தவை தான். ஆனால் பயன் இல்லை. ஏன்னா சரியாக நம்புறதில்லை, யாரும் ஒத்துக்கிறதில்லை, இப்பெல்லாம் அதை கடைபிடிக்கிறதும் இல்லை. நல்லவனுக்கும் கஷ்ட நஷ்டம் வருது, கெட்டவனுக்கும் கஷ்ட நஷ்டம் வருது. நல்லவனும் சாவறான், கெட்டவனும் சாகிறான். அப்புறம் எதுக்கு தர்மத்தை கடைபிடிக்கணும்? செத்த பிறகு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இருக்கிற வரைக்கும் தப்பாக இருந்தானே சரியாக இருந்தானே எதையாவது செஞ்சு நல்லா இருந்துட்டு சாவோம். அப்புறம் எதுக்கு நியாயமும் தர்மமும்? எந்த காசுக்கு எந்த பணத்துக்கு ஆகும் அது? இப்படித்தான் இன்றைய சமுதாய நிலைமை. அடிப்படையே ஆட்டங்கண்டு தள்ளாடுது. நம்முடைய செம்மாந்த பண்பாடும் பாரம்பரியமும் இப்போ தான் அதிகபட்சமாக சீர்குலைஞ்சு நிற்கிது. இது சொல்வதற்கு ஆள் இல்லை, சான்றோர் பெருமக்களை கேட்பதற்கும் இப்போ நேரம் இல்லை நமக்கு. காலங்காலமாக சொல்லி வந்த காரணகாரிய விதியும் மறுபிறவி கொள்கையும் நமுத்து போயிடுச்சு, பலன் கொடுக்கல. அதற்கு ஒரு நம்மளை அறிவுறுத்துவதற்காக திருவள்ளுவர் திருவருட்பாவில் வள்ளல் பெருமான் சொல்கிறார், கட்டோடே கணத்தோடே வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடே கருத்தோடே கருத்தனை கருதீர், ஆறாமல் அவியாமல் அடைந்த கோபத்தீர் அடர் உற உலகிடை அஞ்சாது திரிவீர். காமாந்த காரத்தில் கண்மூடி திரிவீர் கற்பன கற்கிலீர். துன்மார்க்க நடையிடை தூங்குகின்றீரே தூக்கத்தை விடுகின்ற துணை ஒன்றும் கருதீர். கண்ணாக காக்கின்ற கருத்தனை நினைந்தே கண்ணார நீர்விட்டு கருத அறியீரே. எண்ணாததென்னவும் நேருமோர் காலம் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே அப்படிம்பார். பட்டதெல்லாம் போதும், இது பரமர் ஒரு தருணம், ஈடுகட்டி வருவீரேல் இன்பமிகப் பெறுவீர் என்று நமக்கு உத்தரவாதமும் கொடுக்குறார், நம்மளை கண்டிக்கிறதோட. அப்போ எது பலன் கொடுக்கும்? எந்த இடத்துக்கு வந்தால் தர்மம் நிலைக்கும்? இவற்றுக்கெல்லாம் அறம் சார்ந்த வாழ்வின் மூன்றாவதும் முத்தாய்ப்புமான மரணமில்லா பெருவாழ்வு தீர்வாகுமா? ஆம், தீர்வாகும் தான். அதை விளக்கத்தான் வள்ளல் பெருமான் வருவிக்க உற்றார். அவர்தம் வாழ்க்கை வரலாறும் திருவருட்பா 5818 பாடல்களும் திருவருட்பா உரைநடை பகுதியின் கட்டுரைகளும் விண்ணப்பங்களும் கடிதங்களும் விளக்கங்களும் உபதேச குறிப்புகளும் விளக்கிச் சொல்வதும் உரத்ததுமான உத்தமமான சிந்தனையும் இதுதான். நம் உயிருக்கும் வாழ்வுக்கும் நங்கூரமாக நின்று நம்மை வாழ்விக்க வந்ததுமான மரணமில்லா பெருவாழ்வுங்கிற சீக்ரெட்னா மறை, வேதம். அதாவது ஏதம் கேதம் என்கிற மரணத்தை மறதியை கரண ஓய்வை மாற்ற வந்தது. தூக்கம் தவிர்ந்த துரியம் என்ற ஃபோர்த் ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், நான்காவது உணர்வு நிலை, அதில் தொடங்குகிறது மரணமில்லா பெருவாழ்வு. மரண பெரும்பிணி வாரா வகை மிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே என்று அருட்பெருஞ்சோதி அகவல்ல சொல்வார். கரணத்தை மிகும் பெருந்திரளாக வளர்க்க முடிந்தால் மரணத்தை தவிர்க்கலாம்னு சொல்கிறார் வள்ளல் பெருமான். ஞானசரியையில் ஒரு பாடல், அற்புதமான பாடல், 28 பாடல்கள் இருக்குது. அதில் முதல் பாடலாக இருப்பது, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்லுகின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே அப்படின்னு அறைகூவி அழைக்கிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு வழி கேட்டால் சாகா வாரத்தை பற்றி பேசிக்கிறதா எப்படி அப்படின்னீங்கன்னா, இதுக்கு பெர்ட்ரண்ட் ரசலையும் துணைக்கு அழைத்துக் கொள்வோம். அவர் ஒரு சிறந்த தத்துவ ஞானி. அவருடைய கண்டுபிடிப்பு ஈகோயிஸ்டிக் கான்ஷியஸ்னஸ்.
அவரது சிறந்த பங்களிப்பு, ஒருவர் தன்னை பற்றிய உயர்வான எண்ணங்களை கொண்டிருப்பதே சமூக உயர்வுக்கு அடிப்படை. சுயமதிப்பு. பாமர மக்களுக்கு சுயமதிப்பு இருப்பதில்லை. அவர்களை சுயமதிப்பு உள்ளவர்களாக ஆக்கிவிட்டால் அவர்கள் முன்னேறி விடுவார்கள், நலம் பெறுவார்கள், சுகமடைவார்கள். சரி, இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் சுயமதிப்பு இருக்குது. நாம் எப்படி இருக்கோம்? முன்னேறின மாதிரி இருக்குது, நலம் பெற்றது மாதிரி இருக்குது. ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லையே. இருந்திருந்தால் காந்தி கண்ட ராமராஜ்யம் உலகமெல்லாம் பரவி அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவி இருக்கணுமே. நான் இப்போ சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு இலக்கியமெல்லாம் படைக்கும் பொழுது வாழ்க்கை நிலையாமையை பற்றி சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் சும்மா ஒரு நம்மளை ஒரு உழுக்கு உலுக்கிவிட்டு அதுக்கு பிறகு நல்ல விஷயத்தை சொல்கிறது அப்படின்னு. நான் இப்போ அருட்பெருஞ்ஜோதி கனவாகிய மரணமில்லா பெருவாழ்வை பற்றி சொல்கிறதுனால நம்மளுடைய எல்லை எது, கட்டுப்பாடு எது என்பதை வந்து வரையறுத்து கொண்டே வருகிறேன் ஒவ்வொன்றா சொல்லி. அதற்கு மீறி எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறத தெரியும் போது தான் நமக்கு ஓ இதெல்லாம் இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டோம், கொஞ்சம் வசதியாக மறந்துட்டோம். ஆனால் வெளிநாட்டுக்காரவங்களாம் அதை பிடிச்சிட்டாங்க. அந்த விஷயத்தை பிடிச்சிட்டு அது மூலமாக நிறைய ஆராய்ச்சி செய்துட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் ஒரு 1998 இந்த ட்ரூமேன் ஷோங்கிற ஒரு படம், நம்ம ஹாலிவுட் நகைச்சுவை நடிகர் இந்த மாஸ்க் படத்தில் நடிச்சிருக்கார்ல ஜிம் கேரி நடித்த படம். அதில் அவர் பிறந்ததுலேருந்து அவருடைய செயல்பாடுகளை அவருக்கு தெரியாமல் படம் பிடிச்சி ஒரு சீரியலாக காமிச்சிட்டு இருப்பாங்க. அவரை சுற்றி எல்லாமே ட்ராமா தான். அவர் வசிக்கிற நகரமே சினிமா செட்டு, பெரிய சினிமா செட்டு. அவர் அந்த ஊரை விட்டு போக முடியாமல் பார்த்துக்குவாங்க, போக முடியாது அவரால். அவருடைய மனைவி, அவருடைய நண்பர்கள், அவர் பார்க்குற வேலை செய்கிற இடம், வேலை எல்லாமே நாடகமாக இருக்கும். இது ஒரு வகையில் நமக்கும் பொருத்தமாக தான் இருக்குது. இதைத்தான் உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாம் அனைவரும் நடிகர்கள்னு சொன்னாங்களான்னு தெரியல. வாழ்க்கையே 4 ஸ்டெப்பு தாங்க. அதுதான் திரும்பி திரும்பி வருது. நாம் பிறக்கிறோம், படிக்கிறோம், வேலை பார்க்குறோம், கல்யாணம் செஞ்சுக்கிறோம். அப்புறம் நம்ம பிள்ளைங்க அவங்க பிறக்கிறாங்க நமக்கு, அவங்க படிக்க வைக்கிறோம், அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம். இந்த 2 சுற்று வட்டத்தில் நம்ம கடமை முடிஞ்சுது. அதுக்கு பிறகு வரதெல்லாம் போனஸு. இருந்தால் நல்லது, இருந்த வரைக்கும் நல்லது, இல்லாட்டா ரொம்ப நல்லது. மூணாவது ரவுண்டு நம்ம பேர பிள்ளைங்க பிறப்பு, அவங்க கல்வி, அவங்க வேலை, திருமணம். அவ்வளோதாங்க வாழ்க்கை நாடகம். இதுக்குள்ளே தான் நம்முடைய ஆசாபாசங்கள், போட்டா போட்டிகள், சண்டை சச்சரவுகள், உயர்வு தாழ்வுகள், வெற்றி தோல்விகள். எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம், எவ்வளவு நாளைக்கு? அப்போ சுயமதிப்பு மட்டும் பத்தலை, இன்னும் வேறு ஏதோ இருக்கு இல்லையா?
அதெல்லாம் சரிங்க, நாம் எங்கேருந்து வந்தோம், இறந்த பிறகு எல்லோரும் எங்கே போக போகிறோம், பிக் பேங் தியரின்னு சொல்கிறாங்கல்ல, பிக் பேங்க்கு முன்னாடி பிரபஞ்சம் இருந்துச்சா, சூரியனோட ஆயுள் எவ்வளவு, எவ்வளோ வருஷம் இந்த பூமி நல்லபடியாக இருக்கும், அதை பற்றின இரண்டாவது இது மாதிரி கேள்விகள் மட்டுமல்ல, எந்த பொருளை எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை பற்றின இரண்டாவது மூன்றாவது கேள்விகளுக்கு மேலே யாருக்கும் பதில் தெரியாது. அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த விடையற்ற கேள்விகளுக்கு நடுவில் தான் நாம் படிப்பு, கண்டுபிடிப்பு அப்படி இப்படின்னு கோட்டை கட்டி கொடி நாட்டி நம்ம சிறப்பாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த டூ டைமென்ஷன், இரண்டு பரிமாணங்களை பற்றி அதில் வந்து கதாபாத்திரங்கள் என்ன தெரியுமா? கட்டம், வட்டம், நேர்கோடு, இதுதான் கதாபாத்திரங்கள். ஃப்ளாட்லேண்ட்னு ஒரு புத்தகம் இருக்குது, அது சினிமா படமும் எடுத்திருக்காங்க ஹாலிவுட்டில். அதை படித்தாதான் பார்த்தாதான் இறைவன் நமக்கு பரிசாக கொடுத்துருக்கிற இந்த மூன்று பரிமாண உலகத்தின் உயர்வு புரியும். 3 டைமென்ஷன், அற்புதமான காட்சிகள், காணக்காண சலிக்காத அற்புதமான காட்சிகள், காதுக்கு இனிமையான இசை வடிவங்கள், சுவையான உணவு வகைகள், சுகமான நறுமணங்கள்னு இந்த புவன போகங்களோட அருமையும் பெருமையும் நமக்கு தெரிய வரும். அந்த டூ டைமென்ஷனை தெரிஞ்சுக்கிட்டாதான். இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி வாய்ப்பே கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் யோசித்து செஞ்சுருக்காங்க. நிழலின் அருமை வெயிலில் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. இதை திரும்ப தெரிஞ்சுக்கணும்னா அங்கே கீழே உள்ளது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், வெறும் கட்டம் சதுரம் தானே. அதுக்கு மேலே நம்ம உருவம் தெரியுது. மூணாவது டைமென்ஷன் நம்மளுடைய உள்ளீடு தெரிகிறது. நீளம், அகலம், உயரம் என்பது இந்த நம்ம கிடைமட்டமாக பார்த்தா உள்ளீடு. ஒரு பார்வை, ஒரு கண்ணை மறைத்து கொண்டு பாருங்கள், அதனுடைய 3 டைமென்ஷன் காட்சி முப்பரிமாண காட்சி சரியாக தெரியாது. இரு கண்ணாலையும் பார்த்தா தான் நன்றாக தெரியும். அதுபோல் சரி, இதுக்கு அடுத்தது என்ன? இதுதான் மூன்றாவது பரிமாணத்தில் நம்ம நடுவில் இருக்கோம். நம்மளுடைய கண் பார்வை, பார்வை எல்லை என்பது ஒன்று இருக்கிறது. காதால் கேட்பது 20 டெசிபிள்லேருந்து 20,000 டெசிபிள் வரைக்கும். அதுபோல் காட்சியும் அப்படித்தான். அதுபோல் இப்போ இந்த டைமென்ஷனுங்கிற பரிமாணத்தில் நம்ம மூணாவது பரிமாணத்தில் இருக்கிறோம். இரண்டாவது பரிமாணத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது பரிமாணம்லாம் இந்த வரைகிறது, கொள்வது, நவுத்துறது, இதெல்லாம் வந்து நமக்குள்ள கட்டுப்பாடு தான் ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு அடுத்த நான்காவது பரிமாணத்தை பற்றி யோசிக்கிறோமா? டெசராக்ட்னு ஒரு ஹாலிவுட் படம் வந்திருக்கு. அந்த படத்தில் நான்காவது பரிமாணத்தை பற்றியும் பிளாக் ஹோலை பற்றியெல்லாம் ஓரளவுக்கு சொல்ல முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது நாலாவது பரிமாணத்தில் எப்படி அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகிறது அப்படிங்கும்போது நமக்கு வந்து சதுரம் இருக்குது, அதற்கு அடுத்தபடியாக முப்பரிமாணத்தில் ஒரு பெட்டி மாதிரி அமைப்பு இருக்கு இல்லையா, அதற்கு மேலே அதையே இன்னும் கொஞ்சம் நீட்சி செய்கிறாங்க. நான்காவது பரிமாணமாக இவங்களா சும்மா கற்பனையில் ஒன்று செஞ்சு அதுக்குள்ளே இருந்தோம்னா அங்கே எங்கெங்கே போகலாம் வரலாம்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க. பிளாக் ஹோல்களே பூந்து அவருடைய கதாநாயகர் வெளியிலலாம் வந்துடுவார். அந்த மாதிரிலாம் காட்டுவாங்க. ஏதோ அது மாதிரி ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி சிந்திக்கணுங்கிற ஒரு யோசனை வந்திருக்குல்ல. அடுத்ததா இதையும் கேளுங்க. நம்ம 3 நிலைகளில் இருக்கோம். 3 ஆப்பு தான் நமக்கு. ஒன்று நனவு, ரெண்டாவது தூக்கம், மூணாவது கனவு. இந்த 3 விதமான ஒரு ஆப்பு. இது மூன்றுக்குள்ளேயும் தான் மாறி மாறி ஒரு தவளை பாய்ச்சலாக மாறி மாறி வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர வெளியில் போக முடியாது. நம்ம எல்லாம் சுதந்திரமாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அதுக்காக தான் சொல்லிட்டு வரேன். இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு தான் நமக்கு. யாராவது ஒருத்தர் தூங்குறது எந்த நிமிஷத்தில் எந்த கணத்தில் தூங்குறோம்னு எப்பயாவது நினச்சி பார்த்துருக்கீங்களா? அது கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தூக்கமே வராது. ஆனால் பக்கத்தில் வீட்டில் யாராவது இருக்காங்களா இன்றைக்கி பாருங்கள். யாராவது பக்கத்தில் அம்மா அப்பாவோ, கணவனுக்கு மனைவியோ, மனைவிக்கு கணவனோ தூங்கும் பொழுது அவங்க பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். தூங்கும்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு வரும். 2-3 மூச்சு வந்து அப்படியே தூங்கிடுவாங்க. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அது தேவையில்லை. அப்போ தூங்குகிற நிலை உங்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கா? இல்லை. அது மாதிரி எந்திரிக்கிற நேரம் தெரியுமா? தெரியாது. எந்த நேரத்தில் கனவு வருது, எந்த நேரத்தில் மறுபடியும் கனவுலேருந்து தூக்கத்துக்கு போகிறீங்கன்னு தெரியுமா? தெரியாது. இந்த 3 விஷ வட்டம் இருக்கு இல்லையா, இதை விட்டு நீங்கினாதான் நமக்கு வாழ்வு. அதைத்தான் துரியம்னு சொல்லுவாங்க. Fourth state of consciousness. தூக்கம் நீங்கிய நிலை தான் துரியம், முழு விழிப்பு நிலை. இதையும் வெற்றி கொண்டு வள்ளல் பெருமான் பாடியிருக்கிறார். இரவு விடிந்தது இணையடி வாய்த்தன பரவி மகிழ்ந்தேனென்றும் தீபர பாலமுதுண்டேனென்றும் தீபர. பொழுது விடிந்தது பொற்பதம் வாய்த்தன தொழுது மகிழ்ந்தேனென்றும் தீபர தூயவன் ஆனேனென்றும் தீபர. தூக்கம் தொலைந்தது சூரியன் தோன்றினன் ஏக்கம் தவிர்ந்தேனென்றும் தீபர இன்னமுதுண்டேனென்றும் தீபர. துன்பம் தவிர்ந்தது தூக்கம் தொலைந்தது இன்பம் கிடைத்ததென்று உந்தி பர எண்ணம் பழித்ததென்று உந்தி பர அப்படின்னு தூக்கம் தவிர்ந்த நிலையை பற்றியெல்லாம் பாடி அருள்கிறார் வள்ளல் பெருமான்.
இது போன்ற அறிவியல் ஆய்வுகள் எல்லாம் வந்து தொடர்ந்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா? தூக்கத்தையும் தவிர்க்கிறது மட்டும் இல்லை, மரணத்தையே வெல்ல வேண்டும் என்ற ஆசையெல்லாம் அவர்களுக்கு நிறையா வந்துருச்சு. லூசிங்கிற ஒரு படம் 2014 வந்திருக்கு. அந்த படத்தில் ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி ஆற்றல்கள் வரும். மூளைகளுடைய ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க அவள் வந்து என்ன நிலையில் ஆகிறான்னா கடைசியில் ஒரு மெசேஜ் வரும். என்ன மெசேஜ்? அவன் எவ்ரிவேர், ஆம்னி பிரசன்ஸ், எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறேன்னு அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க யோசிச்சிருக்காங்க, சிந்திச்சிருக்காங்க. Immortality, science of immortality, anti ageing, longevity இப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய ரிசர்ச் போயிட்டுருக்கு. பில் கேட்ஸினுடைய டெக்னிக்கல் டைரக்டர் ரே கர்ஸ்வைல் வந்து 2045 பிறகு யாருமே சாக வேண்டியதில்லைங்கிறார். வரலாற்று ஆய்வாளர் யுவால் நோவா ஹராரே சேப்பியன்ஸ்னு ஒரு புத்தகம் எழுதிட்டு அதுக்கு பிறகு ஹோமோடேயஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இறை மனித குலம் தோன்றிடுச்சுங்கிறார். அது 1823 வள்ளலார் பிறந்தப்பயே இறை மனித குலம் தோன்றிவிட்டது என்று நம்ம சொல்கிறோம். ஆப்ரே டி கிரேங்கிறவர் ஆன்டி ஏஜிங் பற்றி புத்தகம் எழுதி நம்ம உடம்பையே, நம்ம உடம்பு செல்கள் மட்டுமில்ல உறுப்புகள் எல்லாமே ரீஜெனரேட் பண்ணிக்க முடியுங்கிறார். புத்தாக்கம் செய்து கொண்டு வயதை குறைத்துக்கொள்ள முடியுங்கிறார். கூகுளில் கேலிகோன்னு ஒரு $1.5 பில்லியன் செலவு பண்ணி ஒரு நிறுவனத்தையே ஆரம்பிச்சிருக்காங்க இறப்பை தவிர்ப்பதற்காக. நம்ம காலங்காலமாக நம்ம சித்தர்கள்லாம் இதை தான் ஆராய்ச்சி பண்ணி அதை அடைந்து காட்டியிருக்கிறார்கள். சுத்த தேகம் அடைந்து அதற்கு பிறகு சொரூப சித்தி அடைந்து பிரணவ தேகம் அடைந்து உலாவிக் கொண்டிருக்காங்க. பல கோயில்களில் உள்ள சித்தர்களுடைய ஜீவசமாதி மேலே தான் கோயில்களே எழுப்பப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லாமும் இந்த நிலைகளெல்லாம் அடைவதற்கு என்ன ஆதாரம் என்றால், ஒன்று சத்விச்சாரம், இன்னொன்று ஜீவகாருண்யம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். ஜீவகாருண்யம் ஒன்றாலேயே எல்லாம் செயல்கூடுங்கிறார். எல்லாம் செயல்கூடும், என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான்தனியே எத்துங்கிறார். இதுபோல் பிள்ளைகளை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னேன்னாக்கா, அவருடைய கனவு தான் அது. வந்து வயது 11, 12, 13, 14 இந்த 4 வயதில் எல்லையற்ற ஆற்றல், அவர்களுக்கு விரும்பிய எல்லாவற்றையும் படிப்பதற்கான ஆற்றல் அவர்களுக்கு நிறைய இருக்குது. அதை அவர்களுக்கு தயவுசெய்து அவர்களுடைய கனவை கண்டுபிடித்து அவர்களுக்கு அருளுங்கள். அந்த கனவு தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நமக்கு பிள்ளைக்கும் அதுதான், நமக்கும் அதுதான். இப்பொழுது நிறைவு பகுதிக்கே வந்து விடுவோம். பிள்ளைகளுக்கு 9, 10 வயதிலிருந்து அல்லது அதற்குள்ளாகவோ அவர்களுக்கான கனவை தேர்ந்தெடுக்க உதவுங்கள். அவர்கள் எல்லோரும், எல்லா குழந்தைகளும் அருகுபோல் வேரோடி ஆள் போல் தழைத்து வாழ்வாங்கு வாழட்டும். எல்லோரையும் வாழ வைக்கட்டும். இப்பொழுது தொடங்குவோம். 3 அல்லது 4 ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். அதுபோல் நாமும் இனி தினமும் ஒரு 5 நிமிட நேரமாவது வள்ளல் பெருமான் அருளும் திருச்சிற்றம்பல கல்வி கற்க நேரம் ஒதுக்குவோம். அது மரணமில்லா பெருவாழ்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும். செந்தமிழின் மந்திர எழுத்தான அக்கண்ணாவை அக் என்று சொல்லி நிறுத்தி அண்ணாக்கின் மேல் அழுத்தத்தை உணர்ந்து அதற்கு நேர் மேலே புருவமத்திக்கு நேரே சிற்சபையில் சிற்றம்பலத்தில் தினம் 1 நிமிடம் மட்டும் கவனம் செலுத்தி வருவோம்.
எல்லாம் செயல்கூடும். பிளாங்க் செக் கொடுக்குறார் வள்ளல் பெருமான். எல்லாம் செயல்கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. நாம் தொடர்ந்து சத்சங்கத்தில் ஈடுபடுவோம். தினமும் கரிசாலை தூளால் அண்ணாக்கில் லேசாக இடம் வலமாக தேய்த்து வழலை நீக்கம் செய்து கொள்வோம். கண்களில் உள்ள பித்தநீர் கபநீர் நீங்கி கண்ணொளி பிரகாசிக்கும். முக வசீகரம் கூடும். மனம் தெளிவாக இருக்கும். நல்ல வகையில் நாட்டம் வரும். இது சிற்றம்பல கல்வியின் செயல்முறை பயிற்சி. திருவருட்பா உரைநடை பகுதி, ஜீவகாருண்ய ஒழுக்கம், வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு இவற்றையெல்லாம் தினம் தினம் படிப்போம். நாம் எல்லோரும் நலம் பெறலாம். இது நல்ல தருணம். வணக்கம்.